637,950 வரும்.
மொத்தம் 10 மோட்டர் சைக்கிள் நிற்குது. Discover. Hi viewers, welcome on the Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பஜாஜ் கொம்பனில் பார்த்தீங்கன்னா நிற்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் 10 மோட்டர் சைக்கிள் நிற்கிது. Discover motor cycle, original motor cycle இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதை சம்மந்தமான காணொலி தான் பார்க்க போகிறோம் மக்களே. வாங்க வீடியோ போவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணா வணக்கம் அண்ணா. இது சம்பந்தமான விலைகள், இந்த பெறுமதிகள், இனி பைக் இறக்குவாங்களோ இறக்க மாட்டாங்களோ, நாட்டு நிலையை பற்றி நீங்கள் விளக்கமாக சொல்லுங்க அண்ணா. உங்களோட பேர்?
சயந்தன். என்னென்னா இது CT 100 bike, brand new. இது அசம்பிள் ஸ்ரீலங்கா. இதோட ப்ரைஸ் வந்து 637,950 வரும். இதோட டவுன் பேமெண்ட் வந்து 1,31,400 ரூபா வரும். இது ஃபைனான்ஸில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போகுது 60,000 ரூபா. இந்த மே மாதம் 22ஆம் தேதி வரையும் போகுது. அதை விட சிடி 100ல் வந்து ஸ்பெஷலிஸ்ட் வந்து இது இப்போ அலாய் வீலில் வருது இந்த பைக் வந்து. அது பத்தாண்டு ஃபோன் சார்ஜரும் வச்சுக்கிறான், USB charger. மற்றது பெட்ரோல் வந்து 1 லிட்டர் 80 வேலை செய்யும்.
இது
இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் ஹெல்மெட்டுகள் எல்லாம் கொடுப்பியலோ?
ஹெல்மெட், ஜாக்கெட் இப்போ கம்பெனியால் வர்றையில, பட் சர்வீஸ் ஃப்ரீ கொடுக்குறோம். ரெண்டு சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
அடுத்தது ஜக்கெட்டுகள் என்ன?
ஜாக்கெட் இப்போ வர்றே இல்லை. ஹெல்மெட், ஜாக்கெட் இப்போ நுப்பாட்டி கிடக்கு. எதான் இப்போ விசேட நாட்களில் கொடுக்குறது.
இப்போ பைக்கில் ரக்கமாக செய்வாங்களோ அடி என்ன? இப்போ நிலையை பற்றி, நாட்டு நிலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போதைக்கு பஜாஜில் வந்து கிருஷ்ணா பஜாஜில் வந்து டிஸ்கவரும் சிடி 100 தான் வருது. இப்போதைக்கு வர்றதுக்கு ஒரு அறிகுறியும் இல்லை.
ஆனாலும் நான் முந்தின ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோவில் பேட்டரி மோட்டர் சைக்கிள் இதை விட அது நல்லதுன்னு சொன்னாங்க. நீங்கள் கொஞ்சம் இந்த கடையை டெவலப் பண்ண பண்ண நீங்கள் அதை விட இது சூப்பரான்னு சொல்லணும் அந்த அளவுக்கு.
பைக் வந்து பேட்டரி பைக்கு நல்ல, ஆனால் இது வந்து பெட்ரோல் பைக். இப்போ சாதாரணமான ஆட்கள், கூலி வேலை செய்கிற ஆட்களுக்கு இந்த பைக் வந்து பெட்ரோல் 80 வேலை செய்யும் ஒரு லிட்டருக்கு. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கவர் பெட்ரோல் 65 வேலை செய்யும். இது இப்போ புதுசாக அடிக்க 10 வருஷத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கலாம். அதை விட இப்போ இந்த நாட்டு நிலைமைக்கு, குடும்ப நிலைக்கு இந்த பைக் பெட்ரோலுக்கு நல்ல ஒரு பைக்காக.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா. இதுல 5 கியர் இருக்கும்ண்ணா.
இது 5 கியர் வேறு. கீழே ஒன்று, மேலே நாலு வேறு, நடுவே நியூட்டன் வேறு. இது வந்து பிராண்ட் நியூ 125 Discover. மற்ற இதுலேயே கியர் செக்ஷன் எல்லாம் விழும் இதுலேயே. இப்போ நியூட்டனில் நிற்கிது. மற்றது பைக் வந்து பெட்ரோல் வந்து 65 வேலை செய்யும் இது. வாரண்டி வந்து இதுக்கு 2 வருஷம் வாரண்டி வரும் இன்ஜினுக்கு. அல்லாட்டிக்கு 30,000 கிலோமீட்டர் வரும். ரெண்டுல ஏதாவது ஒன்று வரும். சர்வீஸ் வந்து ரெண்டு ஃப்ரீ இருக்கு. பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி இருக்கு. இது டயர் வந்து டி பிளஸ் டயர் வரும். முன்னுக்கு டிஸ் வரும், ஏபிஎஸ் டிஸ் வரும் முன்னுக்கு. அதான் பிரேக் சிஸ்டம் இருக்கு. முன் பிரேக், பின் பிரேக் அடிக்க முன் பிரேக்கும் சேர்த்து லிவர் பண்ணு.
இது டபுள் பிளாக். இது ஏர் கூலரும் இருக்கு பைக்ல.
டபுள் பிளாக். எவ்வளோ கிலோமீட்டர் போகலாம் இங்கே?
கிலோமீட்டர் ரெண்டா இது வேகமாக ஸ்பீடாக ஒரு 100 ஓடும், ஸ்பீட் ஓடும். பெட்ரோல் வந்து இது 65 வேலை செய்யும்.
65.
வேலை செய்யும். அதோட புதுசாக பைக் எடுத்தா 10 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை. அதோட இது பெட்ரோல் நல்லா வேலை செய்யும். ரெண்டு பைக் சிடி 100-உம் Discover. இந்த டிஸ்கவுண்ட் போகுது. 1,79,600 கட்டி டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். 40,000 டிஸ்கவுண்ட் வரும். இது மே மாதம் 22ஆம் தேதி வரை இந்த இது இருக்குது. லீசிங்கில் எடுக்கிறாங்க. சிடி 100 அதே மாதிரி தான் சிடி 100 பைக்குக்கு வாரண்டி 2 வருஷம் வாரண்டி வரும். சர்வீஸ் ரெண்டு ஃப்ரீ வரும். பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி வரும். சிடி 100, சிடி 100 செல்ஃப் ஸ்டார்ட்.
வணக்கம் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இந்த இடம் ஒரு வித்தியாசமான இடம். அதாவது இப்போ தான் மோட்டர் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பஜாஜ் குமாரில் தான் நிற்கிறேன். Discover மோட்டர் சைக்கிள் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இயர் வாரண்டி தராங்க. மோட்டர் சைக்கிள் வாங்கினாங்கன்னா க்ளீன் பண்ணிலாம் தருவாங்க. அந்த மலிவான விலையில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. 6.37க்கு கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இதான் விலை. நான் உங்களுக்கு டெலிஃபோன் நம்பரை கீழே போட்டுக்கொள்கிறேன். வாங்க மக்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.